ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு பள்ளிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து எஸ்எம்சி. எஸ்எம்சி அப்படின்னா பள்ளி மேலாண்மை குழு. ஏன் வந்து இந்த எஸ்எம்சி முக்கியம் அப்படின்னா, நம்ம வந்து மாணவர்களுக்கு என்னென்ன தேவை, பள்ளிகளுக்கு என்னென்ன தேவை, பள்ளியை மேம்படுத்துறதுக்காகவும் மாணவர்களுடைய கல்வியை மேம்படுத்துறதுக்காகவும் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது வந்து எஸ்எம்சியில் நடக்கிற அந்த கூட்டத்தில் தான் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் வந்து பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்குவாங்க. ஸோ அந்த எஸ்எம்சியை பற்றின முக்கியமான ஒரு தகவல் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பள்ளி மேலாண்மை குழு ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து இந்த கூட்டம் வந்து நடைபெறும். ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இதனுடைய உறுப்பினர்கள் தலைவர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஸ்எம்சியோடைய உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, உறுப்பினர்களையும் தலைவர்களையும். ஏற்கனவே நம்ம எஸ்எம்சி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருப்போம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அரசு பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து மறுகட்டமைப்பு செஞ்சாங்க. அதன்படி பார்த்தோன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கல்வியாளர்களை உள்ளடக்கிய ஒரு இருபது உறுப்பினர்கள் கொண்ட குழுவாக எஸ்எம்சி வந்து மாற்றி அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டுட்டு வந்துச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அந்த உறுப்பினர்களுடைய தேர்வு எல்லாமே வந்து முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு ரெண்டு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போது இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு பதினாறு பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்கள் வந்து நடந்திருக்கு. ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமையில வந்து ந நடந்துச்சு. அதில் வந்து நம்ம கற்றல், சேர்க்கை, மேலாண்மை தொடர்பான ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது தீர்மானங்கள் குழுவின் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு அதில் வந்து எழுபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அரசினுடைய மற்ற துறைகளால் எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினோரு தீர்மானங்களும் செஞ்சு தரப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே நியமிக்கப்பட்ட பள்ளி மேலாண்மை குழுவினுடைய பதவிக்காலம் இந்த ஜூலை மாதத்தில் முடியுது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கான எஸ்எம்சி குழுவுக்கு புதிய உறுப்பினர்களை தேர்வு செய்யணும். ஸோ அதுக்கான நடைமுறைகள் தான் வந்து தற்போது வெளிவந்திருக்கு. அதன்படி நம்ம பார்க்குறப்ப பள்ளி மேலாண்மை குழுவினுடைய புதிய உறுப்பினர்களை இந்த ஜூலை அல்லது ஆகஸ்ட், ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதத்தில் தேர்ந்தெடுத்தே ஆகணும். இந்த குழுவுக்கு பெற்றோர் தான் ஒருத்தவங்க தலைவராக இருப்பாங்க. அதுலேயும் வந்து அந்த பெற்றோர் வந்து பெண்களாக இருக்கிறது சிறப்பு. தலைமை ஆசிரியர் வந்து ஒருங்கிணைப்பாளராக வந்து செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர், ஆசிரியர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கல்வியாளர், இந்த கல்வியாளராக நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி த தன்னார்வலர்களை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள்லாம் இப்போது நம்ம தமிழக அரசு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ஏன்னா அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களை இணைக்கிறதுக்காகவே நம் பள்ளி நம் பெருமை, அதுக்கப்புறம் வந்து விழுதுகள், இந்த மாதிரி வந்து நிறைய திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இதில் வந்து அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களை வச்சு இப்போது அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு நிறைய வந்து வழிகாட்டுதல்கள், அதுக்கப்புறம் அரசு பள்ளிகளுக்கு உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து செய்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு பேர் வந்து இந்த எஸ்எம்சியில் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. அதில் வந்து பதினெட்டு பேர் வந்து பேரண்ட்ஸு, மொத்த உறுப்பினர்களில் பன்னெண்டு பேர் வந்து பெண்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தான் உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய அலுவலராக இருப்பார். ஸோ இதுதான் வந்து எஸ்எம்சி வந்து திரும்பவும் ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, தலைவர் மற்றும் உறுப்பினர். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஸ்எம்சி கூட்டத்தில் கலந்துக்கோங்க. இந்த ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து நடக்கும். இதில் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மட்டும் இல்லை, அரசு பள்ளிகளில் உங்களுடைய பிள்ளைங்க படித்தாங்க அப்படின்னாலே நீங்கள் போயிட்டு கலந்துக்கலாம். எஸ்எம்சியோடைய உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தைரியமாக முன் வைக்கலாம் உங்களுடைய கருத்தை. ஸோ கண்டிப்பாக வந்து எஸ்எம்சி கூட்டத்தில் கலந்துக்கோங்க. நீங்கள் உறுப்பினராகவோ தலைவராகவோ ஆனீங்கன்னா அது வந்து இன்னும் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பள்ளிகளில் பேச முடியும், கேட்க முடியும். நன்றி.